எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர வரலாற்றில் முதல் முறையாக ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய மாறுதலுக்கு முழுக்க முழுக்க தமிழிலேயே அரசாணை வெளியிட்டிருப்பது இப்போதுதான் முதல் முறை என்று சொல்லுகிறார்கள். அதையும் எனதருமை பத்திரிகை ஊடகங்கள் தான் செய்தியாக வெளியிட்டிருக்கிறீர்கள். ஆக இந்த இழிநிலை ஏன் தமிழ்நாட்டில்? எப்போது இந்த இழிநிலை மாறும்? தமிழ்நாடு எங்கும் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று சொன்ன தமிழ்நாட்டில் எங்கே தமிழ் என்று தேடுகிற நிலைமை. மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை. தாய்மொழி கொள்கைதான் உலகத்தின் தலைச்சிறந்த கொள்கை. ஒவ்வொரு மனித இனமும் தத்தமது தாய்மொழியிலே சிந்தித்தால்தான் அறிவு வளர்ச்சி பெறும், கண்டுபிடிப்புகள் மேன்மை பெறும். ஆதலால் உலகம் முழுவதும் வாழ்கின்ற மக்கள் தத்தமது மொழிகளில்தான் ஆராய்ச்சிகளில் ஈடுபடுகிறார்கள். ஆங்கிலம் இன்றைக்கு உலகளாவிய ஒரு தொடர்பு மொழியாக இருக்கிறது என்ற என்பதால் ஆங்கிலத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் இங்கு தமிழ் ஆட்சி மொழியாகவும் ஆங்கிலம் தொடர்பு மொழியாகவும் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுகளால், ஆண்ட எந்த திராவிட அரசுகளாலுமே அது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அதை தமிழ்நாடு அரசு முறையாக நடைமுறைப்படுத்துகிறதா என்கிற கேள்வியையும் நான் எழுப்புகிறேன்.